உடல்ல இருக்கிற கெட்ட புழுக்களை அழிக்கிறதுக்கான 5 உணவுகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நம்பர் 1, எலுமிச்சை. எலுமிச்சையில விட்டமின் சி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால குடல்ல இருக்கிற புழுக்களை வந்து இது அழிச்சிரும். பொதுவாக புழுக்களை அழிக்கிறதுக்கு 6 months once வந்துட்டு டேப்லெட்ஸ் டாக்டர் சஜஸ்ட் பண்ணலாம். சம்டைம்ஸ் வந்துட்டு வீடுகளில் சில கை மருந்தெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் டே டு டே லைஃப்ல நம்ம டெய்லி இந்த உணவுகள்லாம் சேர்த்துக்கிற பட்சத்தில் அந்த புழு நம்மளை அஃபெக்ட் பண்ணாமலேயே ஒரு மாதிரி அந்த 6 months ப்ராசஸ்லையுமேவும் உங்களுடைய ஸ்டொமக் வந்துட்டு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதையும் தாண்டி 6 months once வந்துட்டு நீங்கள் வயிற்றை வந்து பூச்சி மருந்து போட்டு க்ளீன் பண்ணுறது அப்படின்றதுமேவும் நம்ம எல்லா வீடுகள்லையுமேவும் ஃபாலோ பண்ணுறது தான். ஸோ எலுமிச்சையில் இருக்கிற ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் தான் குடல்ல இருக்கிற புழுக்களை அழிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதையும் தாண்டி இதில் நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நோய்கள்ல இருந்துமேவும் தொற்றுகள்ல இருந்துமேவும் இந்த எலுமிச்சை பாதுகாக்குது. நிறைய நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரே மருந்தா இந்த எலுமிச்சை இருக்குதுங்க. அதனால அப்பைக்கப்ப நீங்க எலுமிச்சையை சேர்த்துக்கோங்க. ஆனா இந்த கோல்டு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க டாக்டர் கிட்ட செக் பண்ணிட்டு எவ்வளோ ஃப்ரீக்வன்சியில அதை சேர்த்துக்கணும், எப்படி சேர்த்துக்கணுன்றதை வந்து நீங்க கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சி அப்படின்னு பொறுத்த வரையில இது புழுக்கள் மட்டும் இல்ல, உடம்புல இருக்கிற நிறைய இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கங்கள் உள்ளுக்குள்ள இருக்கும், அது எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு இந்த இஞ்சி உபயோகப்படுது. ஆல்சோ உங்களுக்கு டைஜஷனுக்குமேவும் இஞ்சி உபயோகப்படுது. இதுல ஆன்டி மைக்ரோபியல் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள்லாம் இருக்குது. இதுதான் வயிற்றுல புழுக்கள் ஏற்படாம பாதுகாத்துக்குது. நம்பர் 3 பூண்டு. இந்த இஞ்சி பூண்டு விழுது அப்படின்றத வந்து நிறைய இடங்கள்ல வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். முக்கியமா நான்வெஜ்ல அதிகமா சேர்த்துக்கிறோம். இதை தாண்டி நீங்க பூண்டை வந்து அடிக்கடி சேர்த்துக்கலாம்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பல்லு பூண்டு எடுத்து குட்டி குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அதை வெளியில வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை மாத்திர மாதிரி நீங்க போட்டு தண்ணி குடிச்சு முழுங்குற பட்சத்துல உங்க வயிற்றுல புழு மட்டும் கிடையாது, ஸ்கின்னுக்குமேவும் அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இதுல அல்லிசன் அப்படின்ற இயற்கையான ஆன்டிபயோட்டிக் ப்ராடக்ட் ஒன்று இருக்குது. இது சளி மற்றும் தொற்றுல இருந்து உங்களை பாதுகாக்கிறதுக்குமேவும் உதவி பண்ணுது. ஸோ பூண்டுமேவும் ஒரு ஆல் இன் ஆல் தான். நம்பர் 4 கிராம்பு. கிராம்புல யூஜனால் அப்படின்ற ஒன்று இருக்கு. இதுவுமேவும் சக்தி வாய்ந்த ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்றாங்க. இது வாய் வழி வரக்கூடிய தொற்றுக்கள், புண்கள் இது எல்லாத்துலயும் இருந்துமே உங்களை பாதுகாக்குது. கிராம்பு தண்ணி அடிக்கடி குடிக்கிறதுனால நிறைய உங்க உடலுக்கு பெனிஃபிட்ஸும் கிடைக்குது. அட் the same time குடல்ல இருக்கிற புழுக்களையும் அழிக்க உதவி பண்ணுது. நம்பர் 5 மஞ்சள். மஞ்சள்ல குர்குமின் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது. இதுவுமே ஒரு ஆன்டி மைக்ரோபியல் பண்பு தான். இதுவுமே உங்க உடல்ல இருக்கிற புழுக்கள் எல்லாத்துல இருந்தும் உங்களை பாதுகாக்குது, முக்கியமா குடல் புழுக்கள்ல இருந்து. ஸோ இந்த 5 முக்கியமான பொருட்களை வந்துட்டு உங்க உணவுல நீங்க சேர்த்துக்கோங்க. உங்களுடைய குடல்ல இருக்கிற புழுக்களை இது கண்டிப்பா அகற்றிரும். அட் the same time நீங்க 6 months once இந்த பூச்சி மருந்து டாக்டருடைய அட்வைஸின் படி சாப்பிட்றதின் பட்சத்துல இந்த குடல்ல இருக்கிற புழுவே வந்துட்டு நிறைய பேரோட அந்த சத்துக்களை வந்து, அதாவது உடல்ல நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா அதுல இருக்கிற சத்து நம்ம உடல்ல போய் அடங்கணும் இல்லையா? ஆனா புழுக்கள் இருக்கிற பட்சத்துல அந்த புழுவே சாப்பாட்டை சாப்பிட்டுருமா, அதனால ரொம்ப வந்து ஒல்லியா நோய்வாய்ப்பட்டு வந்து காணப்படுவாங்க. ஸோ இதுல வந்து நீங்க இதை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.